ஹாய் ஹலோ வணக்கம் welcome to spark academy. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் நடந்த தேர்வு. அதில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தோன்னா, if seven is to five is x is to twenty five then the value of x என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு ரேஷியோ சாப்டர்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. விகிதம், விகித சமம், அதுலேருந்து கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேஷியோ. இப்போ வந்து seven is to five is to x is to twenty five. இப்போ செவன் is to five நம்ம எப்படி எழுதுவோம்? செவன் பை ஃபைவ் அப்படின்னு எழுதுவோம். X is to twenty five என்ன எழுதுவோம்? எக்ஸ் டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபைவ்னு எழுதுவோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து எக்ஸை வந்து இந்த பக்கம் வச்சுக்கிறோம். செவன் பை ஃபைவ் அப்படியே இருக்குது. இங்கே இங்கே வந்து டினாமினேட்டரில் இருக்க இருபத்தஞ்சு இந்த பக்கம் நியூமரேட்டருக்கு வந்துடுது. வகுத்தலில் இருக்க இருபத்தஞ்சு இந்த பக்கம் பெருக்கலாக வந்துடுது. ஸோ இப்போ ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, which is equal to x. எக்ஸோட வேல்யூ என்ன நமக்கு கிடைக்குது? முப்பத்தி அஞ்சு கிடைக்குது. இது வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா option A is the right answer. So அடுத்து நம்ம பார்க்குற second question, which is the greatest, எது பெரியது அப்படின்னு கேட்டுட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏபிசிடி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிராம், அடுத்து மில்லிகிராமில் இருக்குது, அடுத்து சென்டிகிராமில் இருக்குது, அடுத்து டெசிகிராமில் இருக்குது. ஸோ நம்ம வந்து கன்வர்ஷன் ஆஃப் யூனிட்ஸ் கரெக்டாக செய்யும் பொழுது தான், அலகுகளை சரியாக எழுதும் பொழுது தான், அளவீடுகளை சரியாக எழுதும் பொழுது தான் இதில் வந்து எது பெரியது நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒன்று வந்து கிராமில் இருக்குது, ஒன்று மில்லிகிராமில் இருக்குது, ஒன்று சென்டிகிராமில் இருக்குது, ஒன்று டெசிகிராமில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம வந்து எது பெரியதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா சிலது வந்து தசம எண்கள் டெசிமலில் இருக்குது, சிலது முழு எண்களாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையும் ஒரே அளவீடாக வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறது நல்லது. அந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா அதில் எது பெருசு அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து zero point zero zero five gram அப்படின்னு இருக்குது. நமக்கு எல்லாமே தெரியும் கன்வர்ஷன் வந்து ஒரு கிராம் ஈக்குவல் டு ஆயிரம் மில்லிகிராம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்மக்கிட்ட இருக்கிறது zero point zero zero five gram இருக்குது. அப்போ எத்தனை மில்லிகிராம் அப்படின்னா zero point zero zero five into தௌசண்டால் multiple பண்ணுறோம். மல்டிபிள் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? த்ரீ டிஜிட் டெசிமல் இருக்கு இல்லையா, அந்த த்ரீ ஜீரோவுக்கு அது கேன்சல் ஆகிடும். நம்மக்கிட்ட கடைசியாக வந்து அஞ்சு இருக்கும். அஞ்சுன்றது என்ன? மில்லிகிராம். ஏன்னா நம்ம வந்து கிராமு மில்லிகிராமாக என்ன பண்ணியிருக்கோம்? கன்வர்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ நமக்கு வந்து zero point zero zero five gram அப்படின்றது இப்போ ஃபைவ் மில்லிகிராமாக மாறி இருக்குது. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா ஃபிஃப்டி மில்லிகிராம். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து மில்லிகிராம்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபிஃப்டி மில்லிகிராம் மில்லிகிராம்லேயே இருக்குது. தேர்ட் ஆப்ஷன் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா zero five zero point zero five கிராமில் இருக்குது. சென்டிகிராம், சாரி சென்டிகிராமில் இருக்குது. ஆப்ஷனில் தப்பாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்னவா செய்ய போகிறோம்? கிராமை மாற்ற போகிறோம்.
இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, ஒரு centigram which is equal to பத்து மில்லிகிராம் அப்படின்ற ஒரு கன்வர்ஷன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு சென்டிகிராம் ஈக்குவல் டு பத்து மில்லிகிராம். அப்போது zero point zero five centigram which is equal to எத்தனை மில்லிகிராம் அப்படின்னா zero point zero five into பத்தால் மல்டிபிள் பண்ணுவோம். மல்டிபிள் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஒரு நம்பர் கிடைக்கும். இங்கே வந்து ரெண்டு டிஜிட் அஞ்சு பத்து ஐம்பதுன்னு போடுவோம் இல்லையா? இங்கே வந்து ரெண்டு டிஜிட் தாண்டி டெசிமல் இருக்குது. அதனால் நம்மளும் ரெண்டு டிஜிட் தாண்டி என்ன செய்வோம், டெசிமல் வச்சுருவோம். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் என்ன ஆகிடுது, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராம் அப்படின்னு கிடச்சிருது. ஓகேவா? அப்போ இதையும் வந்து மில்லிகிராமில் கன்வெர்ட் பண்ணியாச்சு. அடுத்து நான் ஃபோர்த் ஆப்ஷன் வந்து ஃபைவ் டெசிகிராம்னு இருக்குது. ஃபைவ் டெசிகிராம்னு இருக்குது. இப்போ வந்து ஒரு டெசிகிராம் ஈக்குவல் டு நூறு மில்லிகிராம். இது வந்து கன்வர்ஷன் டேபிள். ஒரு டெசிகிராம் ஈக்குவல் டு நூறு மில்லிகிராம். அப்போது ஃபைவ் டெசிகிராம் ஈக்குவல் டு என்ன வரும், ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் வரும். ஸோ இதையும் வந்து மில்லிகிராமாக மாற்றியாச்சு. அப்போது இது வந்து ஃபோர்த் ஆப்ஷன், இது தேர்ட் ஆப்ஷன், இது செகண்ட் ஆப்ஷன், இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்மக்கிட்ட என்னவா இருக்குது, மில்லிகிராமாக இருக்குது. இப்போ இதில் எது பெருசு அப்படின்னு பார்த்தோன்னா ஐநூறு மில்லிகிராம் தான் பெருசு. நம்ம எதை வந்து ஐநூறு மில்லிகிராமாக மாற்றணும், அஞ்சு டெசிகிராமை தான் ஐநூறு மில்லிகிராமாக என்ன செஞ்சோம், மாற்றிருக்கோம். ஓகேவா? அப்போ வந்து கொடுத்த நாலில் எது வந்து கிரேட்டஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஃபைவ் டெசிகிராம்ன்றது தான் greatest. Option D is the right answer. அடுத்து நம்ம பார்க்க போகிற சம் வந்து தேர்ட் சம் வந்து இந்த மாதிரி ஒரு சம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து விடுபட்ட பிளேஸ் இருக்கு இல்லையா, ஏபிசி, இந்த A place, B place, C, D பிளேசஸில் என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். என்ன ஆர்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பவர் ஆஃப் டூ, அதாவது பவர் ஆஃப் டூனா two power two, two power three, two power four, two power five, two power six, two power seven, two power eight, two power nine, two power ten. இப்படி தான் வந்து இது இந்த ஆர்டரில் தான் இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபோர் இருக்கா, ஃபோர் இருக்குது, எயிட் இருக்கா, எயிட் இருக்குது. அடுத்து வந்து என்ன வரணும், இங்கே சிக்ஸ்டீன் வரணும். அடுத்து தேர்ட்டி டூ இருக்கா, தேர்ட்டி டூ. அடுத்தது two power six sixty four. இங்கே வந்து என்ன வரணும், சிக்ஸ்டி ஃபோர், அறுபத்தி நாலு வரும். டூ பவர் செவன்னா நூற்றி இருபத்தெட்டு இருந்துச்சா. டூ பவர் எயிட்னா என்ன வரணும், இரநூத்தம்பத்தாறு வரணும். டூ பவர் நைன்னா என்ன வரணும், ஐநூற்றி பன்னெண்டு வரணும். இப்போ நமக்கு ஓரளவு கிளியர் ஆகிடுச்சா இது. அப்போது ஏ வந்து பதினாறு, பி வந்து அறுபத்தி நாலு, சி வந்து இரநூத்தம்பத்தாறு, டி வந்து ஐநூற்றி பன்னெண்டு. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி இதான் வந்து ரைட் ஆன்சர்.
இதுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டாலே ஆன்சர் வந்து கரெக்டாக போட்டுடலாம். Increasing the powers of two. Next question பார்க்கலாம். The side of a square is six centimeter. The length and breadth of a rectangle are ten centimeter and four centimeter. Find the ratio between perimeter of square and rectangle. சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் இடையே உள்ள சுற்றளவு, சதுரத்தின் சுற்றளவு செவ்வகத்தின் சுற்றளவுக்கு இடையே உள்ள விகிதம் கேட்குறாங்க. சதுரத்தின் பக்கம் ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. செவ்வகத்தின் நீளம் பத்து, அகலம் நாலு. ஸோ அளவுகளை கொடுத்துட்டு சுற்றளவோட விகிதம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? சுற்றளவை ஃபஸ்ட்டு நாம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, ரேஷியோவில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? பெரிமீட்டர் ஆஃப் the square, சதுரத்தின் சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு நம்மக்கிட்ட என்ன ஃபார்முலா இருக்குது? ஃபோர் ஏ இருக்குது. ஃபோர் இன்ட்டு இங்கே நமக்கு ஏ என்ன கொடுத்துருக்குறாங்க? சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆறால் பெருக்கிறோம், நாலார் இருபத்தி நாலு. இது வந்து சதுரத்தின் சுற்றளவு. அடுத்தது பெரிமீட்டர் ஆஃப் the rectangle, செவ்வகத்தின் சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவுக்கு என்ன formula? Two into L plus B. இதான் வந்து செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா. அப்போது டூ இன்ட்டு எல் வந்து என்ன? பத்து சென்டிமீட்டர், பி வந்து நாலு சென்டிமீட்டர். அப்போ பத்து ப்ளஸ் நாலு which is equal to ரெண்டு இன்ட்டு பதினாலு which is equal to இருபத்தி எட்டு அப்படின்றது செவ்வகத்தின் சுற்றளவு. இப்போ நம்மக்கிட்ட find the ratio between perimeter of square and rectangle. அதாவது இது வந்து என்ன? Perimeter of square is to perimeter of rectangle. அதை வந்து இங்கே எழுத போகிறோம். ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம். ஓகேவா? சதுரத்தின் சுற்றளவு, செவ்வகத்தின் சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி நான்கு is to செவ்வகத்தின் சுற்றளவு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி எட்டு. ஓகேவா? இருபத்தி நாலு இருபத்தி எட்டு தான் ஆன்சர். இருபத்தி நாலு is to இருபத்தெட்டு. ஆனால் அவங்க ஆன்சரில் வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாலாவது வாய்ப்பாட்டால் சிம்பிளிஃபை பண்ணலாம். அதாவது ஆறு நாள் இருபத்தி நாலு, ஏழு நாள் இருபத்தி எட்டு. ஓகேவா? அப்போ சதுரத்தின் சுற்றளவுக்கும் செவ்வகத்தின் சுற்றளவுக்கும் உள்ள விகிதம் வந்து சிக்ஸ் is to seven, ஆறு is to ஏழு. Option A is right answer. அடுத்து நம்ம பார்க்குற question, the supplementary angle of one thirty five degree is அப்படின்னு சொல்லிட்டு நாலு டிகிரி கொடுத்துருக்குறாங்க. சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் அப்படின்னா மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு அர்த்தம். தமிழில் வந்து மிகை நிரப்பு கோணம்னு சொல்லுவோம். காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னால் நிரப்பு கோணம், சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னால் மிகை நிரப்பு கோணம். சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்வோம்? ஒன் எயிட்டிலேருந்து கொடுத்துருக்கிற டிகிரியை வந்து லெஸ் பண்ணணும். ஒன் எயிட்டிலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு லெஸ் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நாற்பத்தி அஞ்சு டிகிரி கிடைக்கும். ஸோ அப்போ நூற்றி முப்பத்தஞ்சோட சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் வந்து நாற்பத்தஞ்சு degree. Option C is the right answer. ரெண்டு செகண்ட்லேயே நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் போடுற மாதிரி ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா, one of the factors of sixteen p power four minus one is dash. இந்த அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷனோட ஃபேக்டர் இது நாலில் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கணும். தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து தான் ஃபேக்டர் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவங்க நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து sixteen p power four minus one வந்து கொடுத்துருக்குறாங்க. Sixteen p power four minus one இருக்குது. இது வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, four p square whole the square minus one square அப்படின்னு எழுதலாம். அதாவது நாலு ஸ்கொயர் பண்ணால் நன்னாங்க பதினாறு, பி ஸ்கொயர்டை ஸ்கொயர் பண்ணால் பி பவர் ஃபோர், மைனஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. ஓகேவா? அதனால் four p square whole the square minus one ஸ்கொயர்னு எழுதலாம். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A square minus b square ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ அப்போ அந்த ஃபார்மேட் படி நம்ம என்ன என்ன பண்ணுறோம்? எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். A plus b into a minus b. A என்ன? Four p square plus b என்ன? ஒன்று. A minus b, four p square minus ஒன்று. A plus b into a minus b ஃபார்மேட்டில் என்ன செஞ்சுருக்கிறோம்? எழுதியிருக்கிறோம். ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, four four p square plus ஒன்னை வந்து அப்படியே வச்சுக்கிறோம். ஓகேவா? Four p square plus one வந்து அப்படியே இருக்குது. இந்த four p square minus one இருக்கு இல்லையா, அதை என்ன செய்கிறோம்? Two p the whole square minus one ஸ்கொயர்னு மாற்றுறோம். இங்கே என்ன செஞ்சோமோ அதே தான் இங்கே செய்கிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு, பியை ஸ்கொயர் பண்ணால் பி ஸ்கொயர், நாலு பி ஸ்கொயர் வந்துடுச்சா? மைனஸ் மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. ஓகேவா? இதை இப்படியே வச்சுக்கிறோம். இதை வந்து இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குது? A square minus b square ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்? Four p square plus one அப்படியே தான் இருக்குது. இது என்ன பண்ணுறோம்? A plus b into a minus b ஃபார்மேட்டில் எழுதுகிறோம். ஏ என்ன? Two p. A plus b into a minus b ஃபார்மேட்டில் எழுதிட்டோம். இதுக்கு மேலே இதை வந்து நம்மளால் உடைக்க முடியாது. ஓகேவா? இப்போ இந்த அல்ஜிப்ரிக் அந்த இயற்கணித கோவையை நம்ம இந்த மாதிரி வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறோம். இதுதான் இதுக்கு ஃபேக்டர். இதுதான் இதுக்கு factor. What you mean by ஃபேக்டர்னு ஒரு டவுட் வரும். காரணிகள். இப்போ வந்து நூற்றி இருபத்தி எட்டு இருக்குன்னு வச்சுப்போம். நூற்றி இருபத்தி எட்டின் காரணிகள் என்ன? ஒரு நூற்றி இருபத்தெட்டு, ரெண்டு அறுபத்தி நாலு, ரெண்டு முப்பத்தி ரெண்டு, ரெண்டு பதினாறு, ரெண்டு எட்டு, ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு. இதெல்லாம் காரணிகள் தான். இப்படி இல்லாமல் எழுபத்தஞ்சு இருக்குன்னு வச்சுப்போம்.
அஞ்சு பதினஞ்சு எழுபத்தஞ்சு. அந்த பதினஞ்சு என்ன செய்யலாம்? மூவஞ்சு பதினஞ்சுன்னு எழுதலாம். இப்போ தனித்தனியாக உடச்சிருக்கோம் இல்லையா? அது எழுபத்தஞ்சு மொத்தமாக இருக்குது. அது என்ன செஞ்சுருக்கோம்? தனித்தனியாக உடச்சிருக்கோம். இதுதான் ஃபேக்டர். இதெல்லாம் சேர்ந்து தான் எழுபத்தஞ்சு வருது. எழுபத்தஞ்சு வரத்துக்கு காரணமாக இருக்கிறதால தான் காரணிகள்னு சொல்கிறோம். நூற்றி இருபத்தெட்டு வரத்துக்கு காரணமாக இருக்கிறதால தான் காரணிகள்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கோவை, இந்த எக்ஸ்பிரஷன் வரத்துக்கு காரணமாக இருக்கிறதால தான் காரணிகள், அதாவது ஃபேக்டர்ஸ்னு சொல்கிறோம். ஃபேக்டர்ஸை சின்ன சின்னதாக நம்ம வந்து பீஸ் பீஸாக உடைக்கும் பொழுது தான் இதில் ஒன்று டூ பி ப்ளஸ் ஒன்று இதான் வந்து ஆப்ஷனில் இருக்கும். ஒன் ஆஃப் the ஃபேக்டர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்று ரெண்டு மூணு ஃபேக்டர் இருக்குது. ஒரு ஃபேக்டர் எது அப்படின்னு பார்த்தோன்னா two p plus one, option C. Next question பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா, the sum of three consecutive odd numbers, தொடர்ச்சியான மூன்று ஒற்றை எண்கள், அதன் கூடுதல் என்னன்னு பார்த்தோன்னா இருபத்தி ஏழு. Then the largest among them, அதுலேருந்து எது ரொம்ப பெருசு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த கணக்கு வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ கூடுதல், எதோட கூடுதல்னால் அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல். இப்போ வந்து அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்கள் என்னன்னு நமக்கு தெரியாது. அதில் கூடுதல் மட்டும் இருபத்தி ஏழுன்னு தெரியும். அப்போ நம்ம அந்த அடுத்தடுத்த ஒற்றை எண்களை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏழு ஒன்பது பதினொன்று இருக்குன்னு வச்சுப்போமே, இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஏழை வந்து நம்ம என்னன்னு செய்யலாம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதோட நம்ம எத்தனை கூட்டினா ஒன்பது வரும்? எக்ஸோட ரெண்டை கூட்டணும். அதன் பிறகு எக்ஸோட நாலை கூட்டணும். அதான் அடுத்தடுத்த ஒற்றை எண்கள்னால் அதோட அமைப்பு வந்து இந்த மாதிரி தான் வரும். இப்போது x x plus two x plus four, இதான் அந்த அடுத்தடுத்த ஒற்றை எண்கள். இது மூணையும் கூட்டுறோம். X plus x plus two plus x plus four கூட்டும்போது என்ன கிடைக்குது நமக்கு? இருபத்தி ஏழு கிடைக்குது. Sum of three consecutive odd numbers வந்து இருபத்தி ஏழு. ஒன்று ரெண்டு மூணு, மூணு எக்ஸு ப்ளஸ் ரெண்டா நாலும் ஆறு ஈக்குவல் டு இருபத்தேழு. அப்போது மூணு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தேழு ப்ளஸ் ஆறு இங்கே வந்தால் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று. இருபத்தி ஏழில் ஆறு போயிட்டால் இருபத்தி ஒன்று. என்னது? த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தொன்று. நமக்கு தேவை எக்ஸு. இங்கே வந்து இருபத்தொன்று இருக்குது. இங்கே பெருக்கல்ல இருக்க மூணுங்க என்ன செய்யும்? வகுத்தெல்லாம் மாறும். இப்போ ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்குது? ஏழு கிடைக்குது. ஃபஸ்ட்டு நம்பர் தான் எக்ஸு. அவங்க என்ன கேட்குறாங்க? லார்ஜஸ்ட் அமாங் தம்னு கேட்குறாங்க. அப்போ இது ஏழு. எக்ஸ் ப்ளஸ் டூனா என்ன? ஏழு ப்ளஸ் டூ ஒன்பது. எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் எடுத்துருக்கோம் இல்லையா? ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று. இதில் எது லார்ஜஸ்ட்டு? பதினொன்று தான் லார்ஜஸ்ட்டு. அப்போ ஆன்சர் வந்து option B.
Number of edges in cube is, அதாவது ஒரு கனசதுரத்தின் விளிம்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. கனசதுரத்தின் விளிம்புகளின் எண்ணிக்கை. ஃபஸ்ட்டு நாம் வந்து கனசதுரம் வரைஞ்சிக்கலாம். ஸோ இதான் வந்து க்யூபு. இது எல்லாமே விளிம்பு தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. எத்தனை விளிம்புகள் இருக்குது? பன்னெண்டு விளிம்புகள். Option A is the right answer. Ten farmers can plough a field in twenty one days. What is the number of days reduced if fourteen farmers plough the same field? ஒரு வயலை பத்து உழவர்கள் உழறாங்க, இருபத்தோரு நாள் உழறாங்க. எப்படின்னா பத்து உழவர்கள் இருபத்தி ஒரு நாள் உழறாங்க, உழுது விவசாயம் செய்கிறாங்க. அதே வயலை பதினான்கு உழவர்கள் உழும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா நாட்களின் எண்ணிக்கை குறையும். ஆட்களின் அளவு அதிகரிக்கும் பொழுது நாட்களின் எண்ணிக்கை குறையும். ஓகேங்களா? அப்போது எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்துடலாம். பதினாலு பதினாலு பேர் உழுதாங்க அப்படின்னா எத்தனை நாளில் வேலை முடியும்னா பத்து பை பதினாலு இன்ட்டு இருபத்தொன்று, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, மூணு பத்து முப்பது பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டு முப்பது, பதினஞ்சு நாள்லேயே அந்த வேலை என்ன செஞ்சிடும்? முடிஞ்சிடும். எப்போது பதினாலு பேர் அந்த வயலில் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா பதினஞ்சு நாள்லேயே அந்த வேலை வந்து என்ன செஞ்சிடுது? முடிஞ்சிடுது. அப்போ நாட்களின் எண்ணிக்கை குறையுது. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்குறாங்க? நம்பர் ஆஃப் டேஸ் ரெடியூஸ்டுன்றதை அவங்களே கொடுத்துட்டாங்க. If fourteen farmers ploughed the same field, எத்தனை நம்பர் ஆஃப் டேஸ் குறையுது, எத்தனை நாட்கள் குறையும்னு கேட்குறாங்க. இப்போ இருபத்தி ஒரு நாளாக இருந்தது எத்தனை நாளாக குறைஞ்சிருக்கு? பதினஞ்சு நாட்களாக குறைஞ்சிருக்கு. அப்போ எத்தனை நாள் கம்மியாயிருக்கு? ஆறு நாட்கள் கம்மியாயிருக்கு. எத்தனை நாட்கள்? ஆறு நாட்கள் கம்மியாயிருக்கு. Option B is the right answer. Which of the following is proper fraction? Proper ஃப்ராக்ஷன்னா தகுபின்னம். தகுபின்னம் அப்படின்னா நியூமரேட்டர் சின்னதாக இருக்கும், டினாமினேட்டர் பெருசாக இருக்கும். தொகுதி சின்னதாக இருக்கும், பகுதி பெருசாக இருக்கும். தொகுதி ஸ்மால், பகுதி பிக்கு. இங்கே எது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி மட்டும்தான் தொகுதி சின்னதாக இருக்குது, பகுதி பெருசாக இருக்குது.